இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் கொலோசையர் 1ஆம் அதிகாரம் 20ஆம் திருவசனம். சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும் விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையும் அவர் வழி தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் எப்படியாயிருக்கிறீர்கள்? வீட்டில் அனைவரும் சுகமா? வீட்டில் அமைதி நிலவுகிறதா? இயேசுவை இறுக பற்றி கொள்ளுங்கள், எல்லாம் இனிதே நடக்கும். உங்களையும் உங்கள் தேவைகளையும் பற்றி நன்கு அறிந்தவர் புரிந்தவர் இயேசு ஒருவரே. நீங்களும் அவரை அதிகமாய் தெரிந்து கொள்ளவும் தியானிக்கவும் விரும்ப வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். சரி, இன்றைய வசனத்தில் அமைதி என்ற ஒரு அழகான வார்த்தையை பற்றி கூறப்பட்டு உள்ளது. அமைதி, அது பல தேவையற்ற கேள்விகள், தேவையற்ற சூழ்நிலைகளுக்கு ஓர் அழகான பதில். இந்த அமைதியை உங்களில், இந்த உலகில் நிலைநாட்டவே இயேசு சிலுவையில் ரத்தம் சிந்தினார். அமைதி இருக்கும் நேரங்களை விட குடும்பத்தில், வேலை செய்யும் இடத்தில் அமைதியற்ற நேரங்களை, அமைதியற்ற நிலைகளை அனைவரும் கண்ணோக்கி பார்ப்பார்கள். ஏனென்றால் அந்த அமைதியற்ற நிலை வரும்போதுதான் அது வெளியரங்கமாக தெரியும். சண்டை நடக்கும், வாக்குவாதம், கடுமையான வார்த்தைகள் பரிமாறப்படும். ஏன் சில நேரத்தில் அடிதடியில் கூட போய்விட்டுவிடும். அமைதியை உங்கள் குடும்பத்தில், உங்கள் பிள்ளைகளிடம், நீங்கள் வேலை செய்யும் இடம், எங்கெல்லாம் உங்களால் அனுபவிக்க முடிந்தது, பிறருக்கு கொடுக்க முடிந்தது என்றால் அதைவிட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை நண்பர்களே. ஓர் இடத்தில் அமைதி நிலவும் போதுதான் அங்கே வாழ்பவர்களால், வேலை செய்பவர்களால் நன்கு சிந்திக்க முடியும், செயலாற்ற முடியும். பிள்ளைகளால் நன்றாக படிக்க முடியும், பொறுப்பாக வேலை செய்வார்கள், அன்பும் நிலவும். அந்த அமைதியை குடும்பத்தில் கொடுக்காமல் நீ சரியில்லை, படிப்பதில்லை, வேலைக்கு போவதில்லை, சம்பாதிப்பதில்லை, ஒரு பிரயோஜனமும் உன்னால் கிடையாது என்று கத்துவதில் அர்த்தமே இல்லை.
அமைதி அது என்றுமே உங்களுக்கு துரோகம் செய்யாத ஒரு நட்பு. இப்படியான இந்த சிறந்த அமைதியை நமக்கு தர வேண்டும் என்று இயேசு ஆசைப்பட்டதால் தான் சிலுவையை ஏற்றார். அதனோடு கூட விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையும் தம்மோடு ஒப்புரவாக்க அவர் விரும்பி கொடூர சிலுவை சுமையை சுமந்தார். இன்று உங்கள் வாழ்வில் அமைதி இல்லாமல் இருக்கலாம். கணவன் மனைவியிடையே, பெற்றோர் பிள்ளைகளிடையே சமாதானமற்ற நிலை இருக்கலாம். அதற்கு பல காரணங்களும் இருக்கலாம். அமைதியை எனக்கு தாரும் இயேசுவே, என் குடும்பத்தில் அமைதி நிலவ வேண்டும் இயேசுவே, நான் வேலை செய்யும் இடத்திலே சமாதானம் தாரும் இயேசுவே என்று மனமார ஜெபியுங்கள். நிச்சயம் அந்த சிறந்த அமைதியை இயேசு உங்கள் வாழ்வில் தருவார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, அமைதியின் தூதரே, எங்களுக்கு சமாதானம் உண்டாக நீர் சிலுவையிலே ரத்தம் சிந்தினீர். இந்த உலக வாழ்க்கையில் எதையோ தேடும் முயற்சியில் மிகப்பெரிய புதையலாகிய சிறந்த அமைதியை நாங்கள் துளைத்து விடாமல் இருக்க கிருபை புரியும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.